கண்ணுங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இதுதான் ஒரு செடி. இது பெருசாக வந்தால் மரமாக வரும். அது வரணும்னு தான் நானும் ரொம்ப ஆசைப்படுறேன். சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போயிடலாமா செல்ல குட்டிங்களா? இப்படி ஒரு செடி ரொம்ப அழகாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று வருது. அதோட விழுதுகள் கிழுதுகள்லாம் வந்து செடி அப்படியே மறைக்குது. அப்போ இந்த செடி வந்து நான் வளர்றதுக்கு சூரிய ஒளியும் தண்ணியும் வேணும்னு கேட்குது. இப்போ இவங்களோட கதையை பற்றி தான் நான் விலாவரியாக சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வேற எங்கேயும் கொண்டு போய் லிங்க் பண்ணிக்காதீங்க, உங்களுக்கு விளக்கிடணும்னு தான் சொல்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறேன். நான் கண்ணாடி கழட்டிக்கிறேன், ஃப்ரேமில் சரியாக வரலையா? இப்போ இந்த செடி ஆலமரத்து கூட போட்டி போட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ நம்ம இந்த மரத்துக்கு ஒரு பேர், செடிக்கு ஒரு பேர் வச்சிடலாமா? மரத்து பேர் பௌத்தம்னும் இதுக்கு பேர் போதின்னு வச்சிடலாமா? சிங்களம்ங்கிறனால அதை சொல்லிட்டேன். பௌத்தத்துக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. புத்தருடைய கோட்பாடுகள் மிக சிறப்பானவை, அவ்வளவு அருமையானவை. ஃபாலோ பண்றவன் பண்ற தப்புக்கு நம்ம பௌத்தத்தை தப்பு சொல்லிடக்கூடாது. பாருங்க, கதையை சொல்றேன்னு ஏதேதோ பேசிட்டு இருக்க. சரி, நம்ம கதைக்கு போயிடலாமா? சரி, இப்போ எதுக்கு நீ கதை சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த மாதிரி கதையெல்லாம் எவனாவது கேட்பான், ஏதோ முட்டா பையன் கேட்பானா அப்படின்னு கேக்குறீங்களா? நேற்று கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட இருபதாயிரக்கும் மேற்பட்ட முட்டா பசங்க வந்து கதை கேட்டுட்டு தான் இருந்தாங்க. உண்மையாலுமே நல்ல கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். அத்தனையும் கதை கேட்கறதுக்கு வந்த கூட்டம். நம்ம ஊர்ல பழைய சிவாஜி படமெல்லாம் பார்த்தா அழுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் அழுதுருக்காங்க. அழுதவங்கள நம்ம தப்பு சொல்ல போறது இல்லை. ஏன்னா அவங்க கதை கேட்டு அழுகல, உண்மையான விஷயத்த படமா போட்டதை பார்த்து அழுதுருக்காங்க. அந்த படத்துக்கும் அந்த படத்துல நடந்த விஷயங்களுக்கும் இந்த படத்தை போட்டவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆஹ் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஏன்னா கதை கேட்கறதுக்கு அத்தனை பேருக்கு ஒன்னப்ப நம்மளும் கதை சொல்லாமே. எஸ், இப்போ வந்து இந்த செடி ரொம்ப வளருதுங்க. ஆனா இந்த மரம் இருக்கிறதுனால பயங்கர சிக்கல்லாம் வளருது. இப்போ இந்த செடிக்கு தண்ணி வேணும்னு கேக்குறாங்க. இப்போ இந்த செடிக்கு தண்ணி ஊத்துறவங்களுக்கு சில பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். அதுக்காக வெளியில இருந்து சிலர் வராங்க. இப்போ தண்ணி எடுக்கணுங்க. எப்படி சொல்றது, எங்க போய் எடுக்கணும் தண்ணி? குளத்துல, கொளத்தூர், குளத்துலன்னு சொல்லிக்கலாமா? அப்போ கொளத்தூர் வந்துட்டாங்க. கொளத்தூருக்கு வந்தா எடுத்துட முடியுமா? அங்க ஒருத்தர் இருக்கணும், அவருக்கு மணியான குணங்கள் இருக்கணும். அதனால கொளத்தூர் மணிக்கிட்டே போயிட்டாங்க. சோ அங்க போய் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு? தண்ணி ஊத்துறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணணும்? தண்ணி ஊத்துறதுக்கு வாளி எல்லாம் வேணும். வாளி செய்யறதுக்கு லேத்து வேணும். அந்த வாளி செய்யறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்கு ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமினால செஞ்சிட முடியுமா? ஆறு சாமினால தான்டா முடியும். ஆறு சாமி ஆறு சாமி கிட்ட வாளி செய்யறதுக்கு வந்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ராமனுடைய அருளும் கிருஷ்ணனுடைய ஆசையும் வேண்டும் அல்லவா? இதை ரெண்டையும் தனித்தனியா எங்கேயாவது போய் தேட முடியுமா?
அதனால ராமகிருஷ்ணன் கிட்டே வந்து நின்ட்டாங்க. இந்த கொளத்தூர் மணியும் ஆறுச்சாமியும் ராமகிருஷ்ணனும் சேர்ந்து தண்ணி எடுக்கிறதுக்கான எல்லா வசதிகளையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த செடி கிட்ட வந்துகிட்டே இருக்குது அவங்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த செடியவே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டாங்க. போய் செடிக்கிட்ட நின்று இயற்கையோட ஃபோட்டோ எல்லாம் எடுத்து இதெல்லாம் தான் ஃபோட்டோஸ்ன்னு எல்லாத்துக்கும் காமிக்கவும் செஞ்சுருக்காங்க. நான் இப்போ சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக விளங்கிக்கிடுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த செடி மரம் இதை தாண்டி நான் வேற எதுவும் பேசலைன்னு உங்களுக்கு விளங்கிக்கிடுதுன்னு நான் நினச்சிக்கிடுறேன். கதை சொல்கிறேன்னு பேரில் கதை விட்ட ஆளுங்களோட கதையெல்லாம் கேட்டாளுங்க நீங்கள். நம்ம மதிவதனி தோழர் தெளிவாக சொன்னாங்க. இந்த நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தையெல்லாம் கதையை கேட்டுட்டு ஆமாங்க அப்படியா ஆ அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. முப்பது வயசாகி தடிமாடு மாதிரி இருக்கிற நீயே ஆ ஆன்னு கதையை கேட்குறியே அப்படின்னு கேட்டாங்க. ஷோ, மறுபடியும் கதையை விட்டு போயிட்டேன். கதைக்குள்ளேயே வந்துடுறேன். உங்களுக்கு விளங்கிடுக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா விளங்கிக்கிடுங்க. செடியை வளர்த்துறது எப்படி அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக அவங்க நேராகவே செடிக்கிட்டே போயிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் கொடுத்த இந்த சப்போர்ட்னாலேயும் பொருட்கள்னாலேயும் இந்த செடி மேலே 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 வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. உங்கள் ஃபே ஃப்ரேமுக்கு வெளியவே போயிடுச்சு, உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ட்ரைபேட் போட்டு எடுக்கிறனால இதுக்கு மேலே தூக்க முடியாது. இது மா மரம் வளர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்படி இந்த செடியோட கடும் போராட்டத்துக்கு அப்புறம் பலரோட உதவிகளால் இந்த செடி பெரும் மரமாகவே வளர்ந்து நிற்கிது. இப்போ அங்கே இருக்கிறவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதை ஒரு பெரிய ஃபோட்டோவாக எடுத்து எல்லாத்துக்கும் காட்டலாம்னு நினைக்கிறாரு. இது எவ்வளவு தடைகளை தாண்டி ஒரு பெரிய மரமாக இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஏமா இருந்திருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு ஜானை கூப்பிடுறாங்க. இந்த ஜான் இல்லைங்க, மகேந்திர ஜானை கூப்பிடுறாங்க. அது போக சில கிரண்களை, அதாவது ராஜ் கிரண்களையும் கூப்பிடுறாங்க. இப்படி சில ஆட்களை எல்லாம் இவங்களே இன்வைட் பண்றாங்க. ஐ மீன் செடியை இன்வைட் பண்ணுது. நீங்க வந்து எங் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கேன், நாங்கள் எவ்வளவு தடைகள்லாம் தாண்டிட்டு இருக்கோங்கிறத ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் இன்னொருத்தர் இருக்காங்க. அவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கிரீட்டிங்ஸ் கார்டை அனுப்புகிறவன். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரீட்டிங்ஸில் ஐ வருமா வராதா அப்படி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக விளங்காதுல்ல. கிரீட்டிங்ஸ்னால் என்னன்னு சொல்கிறது, எப்படி சொல்கிறது, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போ அந்த வாழ்த்துக்களுக்கு இக்கு வருமா வராதான்னு தெரியாத ஒரு தற்குறி பையன். இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, நானும் வரேங்க, நானும் உங்கள் கூட வர்றேங்க, வந்தாங்க எனக்கு ஒரு ரெண்டு ஃபோட்டோ கிடச்சா அதை நான் கிரீட்டிங்ஸில் ஒட்டி நானும் காமிச்சுக்குவேன்ல, இப்படி நானும் வன்னிக்கு போகிறேன் வன்னிக்கு போகிறேன்னு அரசு காலிலேயே விழுந்து கிடக்குறான். கடைசியில் வன்னி அரசும் சே என் காலை விடு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு விளங்கிக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் எதை பற்றியும் பேசலை, நான் அரசியலே பேசலை, இந்த ரெண்டை பற்றி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது கருத்துக்கு எதிர்கருத்தும் கிடையாது, ஒரே கருத்தும் கிடையாது, இது என்னோட தனி கருத்து. ஆனால் இந்த காட்டுக்குள்ள படம் எடுத்தவங்க எல்லாரும் இயற்கையோட இயற்கையாக தான் படம் எடுத்திருக்காங்க. ஆனா முத முறையா இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு பண்ற பையன் போனா பாத்தீங்களா, அவன் போனதுக்கு அப்புறம் தான் அவன் ஒருத்த மட்டும்தான் இயற்கையோட இல்லாம ஸ்கிரீனை போட்டு படம் எடுத்தவன். ஸ்கிரீனை போட்டு படம் எடுத்ததா அந்த ஊர்ல ஒரு படம் கூட இப்ப வரையும் வரல. கிரீட்டிங்ஸ் கார்டு பண்றவனுக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு போட்டோ கிடைச்சதுன்னு யோசிச்சா, ஒருவேளை இவனை பண்ணியிருப்பானோ? நோ எல்லாம் கிடையாது, பண்ணியிருக்கான். பாத்தீங்களா, நம்ம நம்ம மறுபடியும் நம்ம கதைக்கு வந்துடலாம். மரம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த இந்த மரத்தை வேரோட சாச்சிருச்சு இந்த ஆலமரம். இந்த இந்த செடி வளர்றதுக்காக வாளி செஞ்சு கொடுத்தவங்க, தண்ணி ஊத்துனவங்க, கூட நின்னவங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அந்த செடிக்கு என்னென்ன தேவை, உரம் போட்டவங்க எல்லாரும் அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் துக்கம் தொண்டையடிச்சு பேச முடியாம போயிட்டாங்க. உண்மையாலுமே இது வரலாற்றுல துயரமான நிகழ்வு. மிக மோசமான ஒரு இழப்பை நாங்கள் நம்ம எல்லாரும் சந்திச்சிருக்கோம். இவ்வளவு இழப்பையும் தாங்கிக்க முடியாம என்ன என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற நம்ம கிட்ட இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு ஓட்டுறக்கு நடுவுல வந்தான்ல, அவன் வந்து சொல்றான், இந்த மாமரத்துல இருக்கிற மாங்காய நான் தான் பொறிச்சு சாப்பிட்டேன், அது உள்ள கைவிட்டா உள்ள சீடு மாதிரி ஒன்று தட்டுப்பட்டுச்சு, நீங்கெல்லாம் அதை மாங்கொட்டைன்னு நினைப்பீங்க, ஆனா அது ஆமை ஓடுன்னு சொல்றான். இப்ப அந்த மாக்கொட்டையை திருப்பி போட்டு தான் தண்ணியில வச்சு ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது மாமரம் மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல இழந்த பழத்தையும் கொடுக்கும். அந்த இழந்த பழத்தை அமுக்குனீங்கன்னா உள்ளுக்குள்ள மான் கறி இருக்கும். இட்லி கறியை இழந்த பழமா மாத்தினதுக்கு மன்னிச்சிருங்க. ஏன்னா நம்ம எதுவும் பாலிடிக்ஸ் பேசலைங்க, நம்ம கதையை பேசிட்டு இருக்கோம். இதை நீங்க சரியா விளங்கிக்கிடுவீங்க, புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இந்த மரமே இல்லாம போனதுக்கு அப்புறம் அந்த மாமழத்து அந்த மாம்பழத்தையும் இழந்த பழத்தையும் நான் சாப்பிட்டேன்னு ஒருத்தன் வந்து சொல்றான். நான் தண்ணி ஊத்துவேங்க, திருப்பியும் நான் போய் தண்ணி ஊத்துவேன், அதுக்கு வாளி வாங்கணும், கிணறு வெட்டணும், காசு கொடுங்கன்னு கேக்குறான். யாரு கிரீட்டிங்ஸ் கார்டு எடுத்துட்டு இருந்தப்ப பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டு இருந்தான்ல, அவன் அன்னைக்கு தண்ணி ஊத்துறேன்னு ஆரம்பிச்சவன் இன்னைக்கு எப்படி இருக்கான் தெரியுமா? நேத்து அவன் சொன்ன கதையை நீங்க கோயம்புத்தூர்ல போய் கேட்டிருப்பீங்க. காத்துலயே வாளி எடுத்துட்டு வரான், காத்துலயே மரம் இருக்குங்கிறான், காத்துலயே கதை விட்டுட்டு இருக்கான். இப்படி ஒரு மரம் இருந்துச்சு, இப்ப அது இல்ல, ஆனா நான் அந்த மரத்தை வளர்த்துவேன். எப்ப வளர்த்துவேன்? நான் முதல்வரானா வளர்த்துவேன். நீ எப்ப முதல்வராவ? நீ முட்டாளானா நான் முதல்வராவேன்னு சொல்றான். சரி, நாங்க எப்ப முட்டாளாவோன்னு கேட்டா நீ மட்டும் முட்டாளானா பத்தாது, இந்த தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேரும் முட்டாளானா மட்டும்தான் நான் முதல்வராவேன் அப்படின்னு சொல்றான். ஒரு கிரீட்டிங்ஸ் கார்டு எடுத்துட்டு வந்த முட்டா பையன் சொல்றான், நம்மளையெல்லாம் முட்டாளாக சொல்லி. அதாவதுங்க டீச்சருங்க டீச்சருங்க எப்பவுமே நாட்டு நடப்போட சேர்த்தி கதை சொல்லுவாங்க, நல்ல டீச்சருங்க. அப்படி நான் சொன்ன கதை கற்பனைன்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு விளங்கி கிடைச்சுன்னு நினைக்கிறேன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். வாயில விவசாயம் பண்றவன் சொல்றத நம்பாதீங்க. அவன் வெளியே காட்டுறதுக்கு விவசாயம் எப்படி வச்சிருப்பான்னா, கிராப்பெல்லாம் வெட்டி நல்ல வேஷ்டி எல்லாம் கட்டி அப்படியே ஏர் எடுத்து வச்சு அப்படியே போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பான். போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறவனோ இல்லை வாயில விவசாயம் பண்றவனோ சொல்றத நம்பாதீங்க. அப்ப யார் சொல்றது தான் நம்பணும்னு கேக்குறீங்களா? நம்புறவனுக்கு சொல்லல, தற்குறிகளுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தற்குறிகளே தற்குறிகளே, இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறேன் தண்ணி ஊத்துறேன்னு சொல்லியே ஒருத்தர் தனியா வளர்ந்துருக்கிறான். இந்த மரம்னா இந்த மரம் இல்லை, இது ஒரு நாள் அழிஞ்சு போச்சு. இப்படி இதை காமிச்சு இல்லாத மரத்துக்கு தண்ணி ஊத்துறதா சொல்லி அவன் பயங்கரமா வளர்ந்துருக்கான். அந்த மரம் உண்மையா இருக்கிறப்ப உண்மையா தண்ணி ஊத்துனவங்க எல்லாம் இன்னைக்கு பேசாம இருக்கிறப்ப ஹம், இவன் பேசிட்டு இருக்கான். இவன் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் நாங்க பேசுறோம். நாங்க மட்டும் இல்லை, இனி நம்ம எல்லாருமே பேசணும், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.